திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கணேஷ் பாபுவிடம் கேட்டு பெறலாம். கணேஷ் பாபு, தற்போது நடைபெற்ற போராட்டத்தில் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, கள நிலவரம் என்ன?
அதாவது மதுரை திருமங்கலம் அருகே உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடி ஒன்றிய அரசின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இச்சுங்கச்சாவடி சர்ச்சைக்குரிய சுங்கச்சாவடியாக கருதப்படுகிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட சுங்கச்சாவடி விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அதனை அகற்ற கோரியும், மாநில அரசுக்கு சொந்தமான சர்வீஸ் சாலையை விடுவிக்க கோரியும், உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கான கட்டண விலக்கை அளிக்க கோரியும் பல முறை உள்ளூர் வாகன ஓட்டிகள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் எந்த பலனும் இதுவரை எட்டப்படவில்லை. இந்நிலையில் இன்று திருமங்கலம், கல்லுப்பட்டி, பேரையூர், ராஜபாளையம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் இருந்து 200க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் இத்தொகுதியின் எம்எல்ஏவுமான RP Udhayakumar தனது ஆதரவாளர்களுடன் 200 பேருடன் போராட்டத்தில் கலந்து கொண்டார். இப்போராட்டம் காலை 9 மணி முதல் 2 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் அப்பகுதியில் நாற்புறங்களிலும், அதாவது சுங்கச்சாவடியை சுற்றி நாற்புறங்களிலும் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்து இருக்கிறது. சுங்கச்சாவடியில் உள்ள 10 கவுண்டர்களும் முடக்கப்பட்டு போராட்ட குழுவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை கைது செய்யும் போது மீண்டும் அவர் RP Udhayakumar அவர்களை கைது செய்து காவல்துறையின் வேனில் ஏற்றும் போது அவர்களை மீண்டும் கீழே இறக்கிவிட்டு போராட்டத்தில் ஈடுபட வாகன ஓட்டிகள் வற்புறுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த இடமே பெரிய போர்க்களமாக காட்சியளித்தது. இந்நிலையில் காவல்துறையினர் கைது செய்த RP Udhayakumar மீண்டும் வேனிலிருந்து கீழே இறங்கி மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் வருவாய் கோட்டாட்சியரை சந்திப்பதற்காக தனது ஆதரவாளர்களும் சென்றுள்ளார். இந்நிலையில் மீண்டும் சுங்கச்சாவடியை வாகன ஓட்டிகள் 500க்கும் மேற்பட்டோர் 10 கவுண்டர்களையும் முடக்கி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கணேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.